போன வீடியோவுடைய கடைசியில் அடுத்த வீடியோவுக்கான ஹிண்ட்டு கொடுத்தப்போ நிறைய பேர் ட்ரெயின் பூச்சி ட்ரெயின் பூச்சி அப்படின்னு பதில் சொல்லியிருந்தீங்க. ஆனால்
உங்க எண்ணம் wrong. You are totally wrong.
ஏன்னா அதுக்கு பேர் ட்ரெயின் பூச்சி கிடையாது, மரவட்டை.
அம்மா அந்த கடவார எடு.
ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க. மரவட்டையுடைய முழு டீட்டெயிலை தான் இன்னைக்கு நாம் ஒன்றிய உயிரினங்கள்ல தெளிவாக பார்க்க போகிறோம். மரவட்டைக்கு ஏன் மரவட்டைன்னு பேர் வந்திருக்கும், அப்புறம் எதுக்கு நாம் ட்ரெயின் பூச்சின்னு அதை கூப்பிட்டோம், அந்த ட்ரெயினுக்கு எத்தனை கம்பார்ட்மெண்ட் தான் இருக்குது, அதே மாதிரி நம்ம சாதாரணமாக நினச்சி விளையாடக்கூடிய மரவட்டையில் உயிரையே கொல்லக்கூடிய அளவுக்கு விஷம் இருக்குங்கிற டீட்டெயில்ஸ்லாம் சேர்த்து ஏகப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு மரவட்டையை கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக பிரித்து பார்த்தலாம். Come on. Train பூச்சின்னு நம்ம செல்லமாக அழைக்கக்கூடிய இந்த மரவட்டையை வச்சு சின்ன வயசில் என்னென்ன அழிச்சாட்டையெல்லாம் பண்ணியிருக்கோம் நினச்சி பார்த்தா ரொம்ப ஷேமாக இருக்குது.
நினைச்சு பாக்குறியா? எப்ப
கையில் எடுத்து விளையாடுவோம். கையில் எடுத்ததோட இருப்போமா, பொண்ணுங்க கிட்ட அதை காமிச்சு டீஸ் பண்ணுவோம்.
இத போட்டா அது நடக்கும்.
தீப்பெட்டிக்குள்ளே அதை போட்டு விளையாடுவோம். அது நல்லா சுருண்ட உடனே அதில் குச்சை விட்டு லாலிபாப் மாதிரி சுற்றி விளையாடுவோம். லாலிபாப் இல்லை, ஆக்சுவலாக நான் தான் கிருஷ்ணன் அப்படின்னு பொண்ணுங்க கிட்ட இப்படி சுற்றி அடிப்போம். தீப்பெட்டிக்குள்ளே அதை உள்ளே போட்டு எடுத்துகிட்டு போகிறது, பின்னாடி கயிறை கட்டி அதை ஒரு பொருளை கட்டி இழுக்குதா இல்லையான்னு செக் பண்ணுறது, ரெண்டு ட்ரெயின் பூச்சிக்கு நடுவில் ரேஸை விட்டு யார் ட்ரெயின் பூச்சி ஜெயிச்சுது அப்படின்னு பெட்டு கட்டுறதுன்னு என்னென்ன வேலை பார்த்துருக்கோம். அதெல்லாம் நினச்சா ட்ரெயின் பூச்சிகளோட சாபம் நம்மளை சும்மா விடாது.
யாரு பாவமோ யாரும் விடாது. நான் சொல்றேன், நான் வெறும் வயித்தோட சொல்றேன்.
நாம் பார்த்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லலாம் இன்ஸ்பயர் ஆகி இதை நம்ம ட்ரெயின் பூச்சி அப்படின்னு சொன்னாலும் இதுக்கு ஆக்சுவலான பேர் millipedes. இது ஒரு லத்தீன் வார்த்தையிலிருந்து வருது. மில்லி அப்படிங்கிறது 1000 அப்படிங்கிறத குறிக்கும், பீட்ஸ் அப்படிங்கிறது பெஸ்ஸுங்கிற லத்தீன் வார்த்தையை குறிக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா கால்கள் அப்படின்னு அர்த்தம். 1000 கால்களை உடைய பூச்சி அப்படிங்கிறதுக்கு தான் அந்த millipedes அப்படிங்கிற பேருங்கிறதே வருது. சென்டிபீட்ஸ் அப்படின்னா 100 கால்களை உடைய பூச்சி அப்படிங்கிறத புராணம் பற்றி பார்த்தப்போ தெளிவாக பார்த்தோம். இது 1000 கால்களை உடைய பூச்சி, அவ்வளோதான். இப்படி இந்த பூச்சிக்கு எல்லா மொழியிலையும் இருக்கக்கூடிய பேர்கள் அப்படிங்கிறது காரண பேராக தான் இருக்குது. உதாரணத்துக்கு தமிழில் மரவட்டைன்னு சொல்லுவோம். அதுவே மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா தேரட்டை, கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா சாவரிக்காலு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே வந்து தெலுங்குல பார்த்தீங்கன்னா பகுப்படி, ஹிந்தியில் கோஜர். ஏன் இதுக்கு காரண பேர்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக கன்னடத்தை எடுத்துப்போமே, சாவரிக்காலு அப்படின்னா 1000 கால்கள் அப்படின்னு அர்த்தம், இங்கிலீஷில் இருக்கிற மாதிரியே. அதே மாதிரி தான் மற்ற எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய பேர்களுமே இதுக்கு காரண பேராக இருக்குது. உதாரணத்துக்கு சவுத் ஆப்பிரிக்காவில் இந்த பூச்சிக்கான பேருங்கிறது சுங்கோலோலு. இது எதுலேருந்து வருதுன்னா அவங்களுடைய மொழியில் சுருண்டுக்கிறதுக்கு இருந்த வார்த்தையிலிருந்து இந்த பேருங்கிறது அந்த பூச்சிக்கு வந்திருக்கு. இப்படி எல்லாமே காரண பேராக தான் இந்த பூச்சிக்கு இருக்குது. தமிழில் ஏன் இதுக்கு மரவட்டைங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கடைசியில் பார்த்துடலாம். ஓகே, சரியா இந்த மரவட்டை பூச்சி நம்ம தொட்டோன்னா டக்குன்னு சுருண்டுக்குது. அதுதான் இதோட டிஃபென்ஸ் மெக்கானிசம். இந்த பூச்சியுடைய உள்பாகங்கள், அதாவது கால்கள், அடிப்பாகம் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளியில் இருக்கக்கூடிய லேயருங்கிறது ஓரளவுக்கு அதுக்கு ஹார்டாக இருக்கும். அதை வச்சு தன்னை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு சுருள் சுருண்டு அது தன்னை காத்துக்கிறதுக்காக முயற்சிக்குது. இப்படி ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் மட்டும் நம்ம ஆளுகிட்ட இல்லை, இன்னொரு முக்கியமான டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருக்குது. அது என்னன்னா, எஸ், காற்றை பிரிச்சிருவான். நமக்கு காதுக்கு கேட்கலனாலும் நம்ம மூக்குக்கு தெரியும். ஏன்னா கண்ட மெனிக்கு ஒரு கெட்ட நாத்தத்தை இந்த பூச்சி அதோட டிஃபென்ஸ் மெக்கானிசமாக வெளியேற்றும். அதனால தான் மரவட்டை பூச்சியெல்லாம் நீங்கள் கையில் பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கும் பார்த்தீங்களா, அது இதோட டிஃபென்ஸ் மெக்கானிசம் தான். இந்த ஸ்மெல் அப்படிங்கிறது அந்த மரவட்டை பூச்சி தன்னுடைய உடம்புல இருந்து டிஃபென்ஸ் மெக்கானிசமாக வெளியேற்றக்கூடிய ஒரு ஃப்ளூயட்னால நமக்கு ஏற்படுது. அந்த ஃப்ளூயடுங்கிறது நமக்கு கண் எரிச்சலையும் அதே சமயத்தில் ஸ்கின் அலர்ஜியை கூட உருவாக்கும் ஒரு சில ஸ்பீசிஸில். இன்னும் ஒரு சில மரவட்டை ஸ்பீசிஸ்லாம் இருக்குது, அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ்.
நீங்க மட்டும் அவன் குறுக்க போயிடாதீங்க சார்.
எஸ், ஒரு சில மரவட்டை ஸ்பீசிஸ்லாம் தன்னுடைய உடம்புல இருந்து டிஃபென்ஸ் மெக்கானிசத்துக்காக சைனட் விஷத்தையே வெளியேற்றும். இப்படி சைனடை வெளியேற்றக்கூடிய இந்த மில்லிபீட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்து மொட்டிக்சியா அப்படிங்கிற பேரால சொல்லுவாங்க. இப்படி டிஃபென்ஸ் மெக்கானிசத்தில் உடம்பு சுற்றிக்கிறதுங்கிறது எல்லா விஷயத்துலையுமே இந்த மரவெட்டை பூச்சிகள் செய்யும். அதாவது கபி கபி டைமில் கூட செஞ்சிடும். ஒரு ஆண் பூச்சி வந்து கிட்டக்க வருதுன்னா தன்னை தாக்க தான் வருதோ அப்படின்னு பயந்து ஒரு பெண் பூச்சி உடம்பை சுற்றிருமா. அதை சமாதானப்படுத்தி கரெக்ட் பண்ணுறதுக்காக அதோட உடம்புல மெதுவாக நடந்து அதுக்கு பாட்டு பாடி, அதாவது சவுண்டு ஒன்று எழுப்பி அதுக்கப்புறமா தான் பெண் பூச்சியை கரெக்டே பண்ணுமா ஆண் பூச்சி. ஏன் ஆண் பூச்சி கிட்டக்க வந்தால் பெண் பூச்சிக்கு தெரியாதா, எதுக்கு பயந்து போய் சுற்றிக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா மில்லிபீட்ஸுக்கு சரியாக கண்ணு தெரியாது.
இருட்டுல கூட என் அழகு உங்களுக்கு தெரியுதா?
ஃபேஸ் கம்ப்ளீட்டா தெரியல, பட் உன் பாடி ஷேப் இருக்கே, மனிஷா கொய்ராலாவையும் மாதுரி டிக்சிட்டையும் சேர்த்து பிசைஞ்ச சிலை நீ.
மரவட்டைகளுக்கு கண்கள் இருக்குது, ஆனால் அது பூச்சிகளுக்கு இருக்கிற மாதிரி காம்பவுண்ட் ஐஸ் மாதிரியான கண்கள் கிடையாது. அந்த கண்கள் ரொம்ப சாதாரண கண்கள். அந்த கண்களுக்கு ஒசிலி அப்படிங்கிறது பேர், இல்லைன்னா ஓக்குலர் ஃபீல்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்கள்ங்கிறது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய விஷயத்த மரவட்டை பூச்சிகளுக்கு தெளிவாலாம் காட்டாது. ஏதோ ஒரு ஜாமெட்ரிக்கல் ஷேப் மாதிரியான டிசைனில் தான் இந்த கண்கள் ஓரளவுக்கு பொத்தாம் பொதுவாக இந்த பூச்சிகளுக்கு காட்டும். இந்த கண்கள் எதுக்கு பெருசாக பயன்படுதுன்னா, வெளிச்சத்தையும் இருட்டையும் வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்கு தான் மரவட்டை பூச்சிகளுக்கு பெருசாக பயன்படுது. அதனால் பகலையும் இரவையும் வித்தியாசப்படுத்திக்க முடியும். அதோட ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா இருட்டை நோக்கி போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கும் இந்த பூச்சிகளுக்கு இது உதவியாக இருக்கும். அவ்வளவுதான். சரி, ஏன் இந்த மரவட்டை பூச்சிங்கிறது மழைக்காலத்தில் ஈரமான மண்ணில் தான் அதிகமாக தெரியுது? அதுக்கான காரணம் என்னென்னா, இந்த மரவட்டை பூச்சிகளால் அந்த மாதிரி இடத்துல தான் வாழவே முடியும். ஏன்னா இந்த மரவட்டை பூச்சிகளுடைய உடம்புல சின்ன சின்னதாக ஹோல்ஸ் இருக்குது. அதை ஸ்பிராக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூலமாக தான் இந்த மரவட்டை பூச்சிகள் மூச்சு விடுது. ஆனால் இந்த ஓட்டைகளை மரவட்டை பூச்சிகளால் மூடிக்கவே முடியாது. அதுக்கான ஃபெசிலிட்டிங்கிறது இந்த பூச்சிகளுக்கு கிடையாது. அதே மாதிரி மற்ற பூச்சிகளுக்கு இருக்கிற மாதிரி வேக்சியான ஒரு ஃப்ளூயிடுங்கிறதும் இதோட உடம்புல இல்லை. ஸோ இதை அந்த ஹோல்ஸை பாதுகாக்கிறதுக்கு எந்த விதமான மெக்கானிசமும் இந்த பூச்சிகளுக்கு இல்லாததால் கொஞ்சம் ட்ரையான ஏரியாவுக்கு போயிடுச்சுன்னா மூச்சு விடுறதுக்கு சிரமப்பட்டு இறந்து போயிடும் இந்த பூச்சிகள். அதனால தான் மழை பெஞ்சு ஈர மண் அதிகமாக இருக்கக்கூடிய டைமில் இந்த மரவட்டை பூச்சிகளை நம்மளால் அதிகமாக பார்க்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா மரவட்டை பூச்சிகளுடைய டயட். இந்த மரவட்டை பூச்சிகள் அதிகமாக டீகேயிங் மேட்டர்லாம் இருக்குல்ல, அதாவது மரத்துலேருந்து கீழே விழுந்த இலைகள், இல்லைன்னா அழுகி போகக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய விதைகள், இது எல்லாத்தையும் சாப்பிட்டு தான் உயிர் வாழுது. இப்படி டீகேயிங் மேட்டரை சாப்பிட்றதால அந்த மாதிரி உணவுகள் எப்போ இந்த பூச்சிகளுக்கு அதிகமாக கிடைக்கும்னா மழைக்காலங்களில் தான் கிடைக்கும். இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் மழை நேரத்தில் நாம் இந்த பூச்சியை அதிகமாக பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மரவட்டை பூச்சிகள் எவ்வளோ வருஷமாக இந்த பூமியில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பூமி பந்தில் தோன்றின முதல் உயிரினங்களில் ஒரு உயிரினம் இந்த மரவட்டை பூச்சி. சுமாராக 428 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு மரவட்டை பூச்சியை ஆய்வாளர்கள் ஃபாசில் ரெக்கார்ட்ஸ் மூலமாக கண்டுபிடிச்சாங்க. அதுதான் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டதில் முதல் மில்லிபீடாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மரவட்டை பூச்சியோட பேருங்கிறது நியூமோடெஸ்மஸ் நியூமனி.
டேய் சண்முகமணி, டேய் சண்முகமணி.
சண்முகமணி நேசமணிலாம் இல்லை, நியூமோடெஸ்மஸ் நியூமனி. நியூமனி அப்படிங்கிறவர் தான் இந்த பூச்சி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு. அதனால அந்த பூச்சிக்கான பேரில் அவரோட பேரையும் சேர்த்துட்டாங்க. அந்த பூச்சிங்கிறது அப்போ 1 சென்டிமீட்டர் அளவுக்கு தான் இருந்திருக்கு. ஓ, 1 சென்டிமீட்டர்ல இருந்தது இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு போல அப்படின்னு இப்போ இருக்கிற பூச்சியோட அளவை வச்சு ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. இதை விட ரொம்ப பெரிய ஜைஜாண்டிக் சைஸ்லலாம் மரவட்டை பூச்சிங்கிறது இந்த பூமி பந்தில் சுருண்டிருக்கு. சுமாராக 200லேருந்து 300 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மில்லிபீட்ஸ்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு இருந்திருக்கு. உதாரணத்துக்கு ஆர்த்ரோப்ளூரா அப்படிங்கிற ஒரு millipede பூச்சிங்கிறது 6 அடி நீளத்துக்கு வளர்ந்துருக்கு, 1.5 அடி அகலத்துக்கு இருந்திருக்கு. அவ்வளவு பெரிய ஒரு பூச்சியாக இந்த பூச்சி இந்த பூமியில் சுற்றி இருக்கு. அதுலேருந்து சைஸ் ரெடியூஸ் ஆகி ரெடியூஸ் ஆகி ரெடியூஸ் ஆகி இப்போ இருக்கிற பூச்சி இனங்கள் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இதுக்கு 1000 கால்களை உடைய பூச்சி அப்படிங்கிற மில்லிபீடுங்கிற பேர் இருந்தாலும் டெக்னிக்கலாக இதுக்கு 1000 கால்கள் அப்படிங்கிறது இருந்ததே இல்லை. ஒரு 300 கால்கள் இல்லைன்னா 500 கால்கள், 600 சொச்சம் கால்கள் வரைக்குமான பூச்சிகள் தான் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டதாக இருந்துச்சு. ஆனால் அந்த பேச்சுங்கிறது 2020 மாறிடுச்சு. 2020 இந்த மில்லிபீடுடைய புது ஸ்பீசிஸை கண்டுபிடிச்சாங்க. யூமிலிபஸ் பெர்சிஃபோன் அப்படிங்கிற அந்த புது மரவட்டை பூச்சிக்கு கிட்டத்தட்ட 1300 கால்கள் இருந்திருக்கு. அதோட நீளம்ங்கிறது 2 மீட்டர் நீளத்துக்கு இருந்திருக்கு. இதுதான் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட மரவட்டை பூச்சிகள்லேயே ரொம்ப நீளமான பூச்சி. புது புது ஸ்பீசிஸை கண்டுபிடிக்கும் போது யாராவது ஒருத்தருடைய பேர், அதை கண்டுபிடிச்சவரோட பேரோ இல்லை அவருக்கு பிடிச்சவங்களுடைய பேரோ அந்த ஸ்பீசிஸோட பேரில் சேர்க்கிற வழக்கங்கிறது அதிகமாக இருக்குது. அப்படிதான் இப்போ சமீபத்தில் ஒரு புது ஸ்பீசிஸை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு என்ன பேர் தெரியுமா? நன்னாரியா ஸ்விஃப்ட். ஏன் அதுக்கு நன்னாரியா ஸ்விஃப்ட்னா, டெய்லர் ஸ்விஃப்டோடைய பேரை சேர்த்து அதுக்கு நன்னாரியா ஸ்விஃப்ட் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
2020 தான் இந்த மரவட்டை பூச்சியோட ஸ்பீசிஸ் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா மொத்தம் எத்தனை ஸ்பீசிஸ் பா இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? தோராயமாக 80,000க்கும் மேற்பட்ட மரவட்டை பூச்சிகள் இந்த பூமியில் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதில் கண்டுபிடிக்கப்பட்ட பூச்சிகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 12,000 தான். மரவட்டை பூச்சிகள் அப்படிங்கிறது ஒரு ஆர்த்ரோபாட். இது எப்படி கிளாசிஃபை பண்ணுவாங்க அப்படின்னா, இதோட ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் ரெண்டு ரெண்டு கால்கள் இருக்கும். அதை வச்சு தான் மரவட்டை பூச்சிகளுடைய இனங்கள் அப்படிங்கிறது வகைப்படுத்தப்படுது. இதனால தான் இதோட கிளாஸுங்கிறது டைப்ளோபாட் அப்படிங்கிறதுக்கு கீழே வகைப்படுத்தப்பட்டிருக்கு. டைப்ளோபாட் அப்படின்னா 2 pair of legs அப்படிங்கிறது அர்த்தம். மரவட்டை பூச்சிகளுக்கும் பூரான் பூச்சிகளுக்கும் நிறைய கன்ஃபியூஷனுங்கிறது வரும். இதுவும் அதுவும் ஒரே இனமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லாம் வரும். அது எப்படி ஈஸியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணலான்னா அதோடைய கால்களை வச்சு தான். நீங்கள் பூராம்பூச்சி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் ஒரு பேர் ஆஃப் லெக்ஸ் தான் இருக்கும். அதுவே நீங்கள் மரவட்டை பூச்சி எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட ஒவ்வொரு செக்மெண்ட்லேயுமே இரண்டு இரண்டு ஜோடி கால்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதுலேயும் அதோடைய தலைப்பகுதிக்கு அடுத்து 4 செக்மெண்ட் வரைக்கும் ஒவ்வொரு பேர் ஆஃப் லெக்ஸாக இருக்கும். அஞ்சாவது செக்மெண்ட்டுக்கு மேலே தான் ரெண்டு ரெண்டு ஜோடி கால்கள் அப்படிங்கிறது வரும். இந்த தலைப்பகுதியை பார்த்தீங்கன்னாலும் அது பூமியை நோக்கி தலைக்குப்புற இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதோடைய வாய்ப்பகுதியில் ஆண்டனாங்கிறது இருக்குது. இப்படி இவ்வளோ டீட்டெயிலாக வகைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த 12,000 மரவட்டை பூச்சி இனங்களில் 270 ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது இந்தியாவில் தென்படுது. இந்த 270 ஸ்பீசிஸில் தோராயமாக 90லேருந்து 93 ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது சவுத் இந்தியாவில் தென்படக்கூடிய மரவட்டை பூச்சிகளாக தான் இருக்குது. அதாவது பிக்கஸ்ட் ஷேருங்கிறது சவுத் இந்தியா கிட்ட தான் இருக்குது. இந்த மரவட்டை பூச்சிகளுடைய ஷேப்ஸ், நிறங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். ஒரு சில பூச்சிகள்லாம் ரொம்ப வைப்ரண்ட் கலர்ஸில் இருக்கும். ஏன் அதுக்கு வைப்ரண்ட் கலர்ஸ் இருக்குது அப்படின்னா, ப்ரெடேட்டர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, என்கிட்ட விஷம் இருக்குது, என்னை தொற்றாத, உனக்கு விஷம் வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒரு சிக்னலாக சொல்கிறதுக்காக தான் இந்த கலர் சிஸ்டம் அப்படிங்கிறத இயற்கை இந்த பூச்சிகளுக்கு கொடுத்துருக்கு. ஆனால் இப்படி வைப்ரண்ட் கலரில் விஷம் இருக்குது அப்படின்னு சிக்னல் பண்ணாலும் ஒரு சில பூச்சி இனங்கள், விலங்கு இனங்கள்லாம் இந்த மரவட்டை பூச்சியை அவங்களுடைய யூஸுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஹார்ன்பில் பறவை வந்து இந்த மரவட்டை பூச்சியை வேணுக்குனே பிடிச்சி நசுக்கி தன்னோட கூட்டை சுற்றி அடுக்கி வைக்குமா. ஏன்னா இந்த முட்டையை சாப்பிட்றதுக்கு வரக்கூடிய மற்ற ப்ரெடேட்டர்ஸ்லாம் இதிலிருந்து வரக்கூடிய கெட்ட நாத்தத்தை பார்த்தே ஓடி போயிடும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி ஒரு சில குரங்குகள் மாதிரியான விலங்குகள் வேணுக்குன்னு இந்த மரவட்டை பூச்சியை டிஸ்டர்ப் பண்ணுமா. அதனால் உடனே டிஃபென்ஸ் மெக்கானிசத்துக்கு அந்த ஃபவுல் ஸ்மெல் ஃப்ளூயிடை வந்து செக்ரிகேட் பண்ணுமா. அதை எடுத்து தன்னுடைய உடம்புல பூசிக்குமா இந்த மாதிரி விலங்குகள். அப்படி பூசிக்கிறதுனால பேன் மாதிரியான மற்ற பூச்சிகளால் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்லேருந்து தன்னை காப்பாற்றிக்குமா.
இவனுங்க குடுக்கிற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
ஒரு பெண் மரவட்டை பூச்சிங்கிறது 10லேருந்து 300 முட்டைகள் வரைக்கும் இடுமா. இப்படி முட்டைகள் போட்டதுக்கப்புறம் பல ஸ்பீசிஸ் வந்து முட்டையை போட்டுட்டு ஓடிடும். ஒரு சில ஸ்பீசிஸ் தான் அந்த முட்டைகளை பாதுகாத்து அதுலேருந்து வரக்கூடிய குஞ்சுகளையும் பாதுகாக்கக்கூடிய பேரண்டிங் வேலையெல்லாம் எடுத்துக்குமா. அதே மாதிரி இந்த முட்டையிலேருந்து வெளியே வரக்கூடிய இந்த மினி மில்லிபீட்ஸுக்கெல்லாம் வெறும் 3 கால் தான் இருக்குமா. ஆமாங்க, 3 கால் தான் இருக்குமா.
சங்கட்டமா இருக்காது.
அதுக்கப்புறம் வளர வளர தான் அடுத்தடுத்த செக்மெண்ட்ஸ்லாம் வளர்ந்து நிறைய கால்கள் அப்படிங்கிறது அதுக்கு உருவாகும். சரி, இந்த ட்ரெயின் பூச்சிக்கு மொத்தம் எத்தனை கம்பார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்கும்? இந்த கம்பார்ட்மெண்ட்டை செக்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தோராயமாக ஒரு மரவட்டை பூச்சிக்கு 11 செக்மெண்ட்ல இருந்து 300 செக்மெண்ட் வரைக்கும் இருக்கும். அது ஒவ்வொரு ஸ்பீசிஸ்க்கும் மாறுபடும். இந்த செக்மெண்ட்ஸ், அதான் இந்த கம்பார்ட்மெண்ட்ஸில் எது தேர்ட் ஏசி எது செகண்ட் ஏசின்னு தெரியல. வேணும்னா அடுத்த வாட்டி டிக்கெட் இல்லாமல் ட்ரெயின் ஏறி செக் பண்ணி பாருங்கள். நம்ம ரொம்ப சாதாரணமாக பார்க்கக்கூடிய இந்த ட்ரெயின் பூச்சிகள்ங்கிறது எக்கோசிஸ்டத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்யுது. இந்த பூச்சிகள் டீகம்போஸ்ட் மெட்டீரியலை சாப்பிட்றதுனால காடுகளை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கு. ஒருவேளை இந்த ட்ரெயின் பூச்சிகள் இல்லை அப்படின்னா காடுகளே அழிஞ்சு போகிற அளவுக்கு முக்கியமான பங்களிப்பை செய்து இந்த மரவட்டை பூச்சிகள். ஆரம்பத்தில் மரவட்டை பூச்சிகளை பற்றி பெருசாக யாரும் கண்டுக்கவே இல்லை. ஆனால் ஃபெர்டிலைசருக்கு மாற்றான இயற்கையான முறை ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நோக்கி ஆராய்ச்சி பண்ணாங்க. அப்போ தான் மரவட்டை பூச்சியை எடுத்து லேபரேட்டரிலையும் வச்சு செக் பண்ணி பார்த்தப்போ பயங்கரமான ஷாக்கிங் ரிசல்ட்லாம் அவங்களுக்கு கிடச்சிது. மரவட்டை பூச்சிங்கிறது மண்ணை செழிப்பாக்குறதோடு மட்டும் இல்லாமல் செடிகளுக்கு தேவையான ரொம்ப முக்கியமான நியூட்ரிஷன்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கு மிக முக்கியமான பங்களிப்பை செய்யுது. அதே மாதிரி சாயிலுடைய பிஹெச் வேல்யூவும் ரொம்ப சீக்கிரமாக குறைக்கிறதுக்கான வேலையையும் அந்த மரவட்டை பூச்சிகள் செய்யுது. இதனால தான் மரவட்டை பூச்சிகள் இருக்கக்கூடிய இடங்களில் வளரக்கூடிய செடிகள்ங்கிறது ரொம்ப செழிப்பாக இருக்கும். அதனால காடுகளும் செழிப்பாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த மரவட்டை அடிப்படையாக வச்சு ஒரு ரோபோட்டை உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த ரோபோட்டுங்கிறது அட்டைப்பூச்சி மாதிரியே நடக்குது, ஏன் அட்டைப்பூச்சி மாதிரியே சுருண்டுக்கவும் செய்யுது. எதுக்கு இந்த ரோபோட்டை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஃப்யூச்சரில் நமக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா நம்மளுடைய குடல் வழியாக இந்த ரோபோட்டை அனுப்பி அதை க்யூர் பண்ணுறதுக்கு முடியுமா. இப்போது மரவட்டை பூச்சிகளை படிக்கிறதுங்கிறது அதிகமாக இருக்குது. அதை பயன்படுத்தி ஆர்கானிக் முறையில் விவசாயத்தை இன்னும் செழிப்பாக்குறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத நோக்கி ஆராய்ச்சிகள்ங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி மரவட்டை பூச்சிகளை பற்றி படிக்கிற துறைக்கு பேர் டைப்ளோபோடாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மரவட்டை பூச்சிகளை பற்றி படிக்கிறவங்க பேர் டைப்ளோபோடாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் எத்தனை பேர் டைப்ளோபோடாலஜிஸ்டாக மாற போறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ கடைசியான மேட்டருக்கு வருவோம். மில்லிப்பீடுக்கு ஏன் மரவட்டைங்கிற பேர் வந்துச்சு தமிழில் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழில் செயலற்று இருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு, விஷயத்துக்கு மர அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து பயன்படுத்தக்கூடிய வழக்கம்ங்கிறது இருக்குது. மரக்கண் அப்படின்வாங்க. அதாவது சரியாக வேலை செய்யாத புலனில்லாத கண்ணை வந்து மரக்கண்ணு சொல்லுவாங்க. மரக்காதுன்னு சொல்லுவாங்க. சரியாக கேட்கல, சுத்தமாக கேட்கல அப்படின்னா மரக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மாற்று பொருளாக இருக்கிறதுக்கும் மர அப்படிங்கிற பேருங்கிறது பயன்படுத்தப்படும். உதாரணத்துக்கு ஒரு ஆண் வந்து பெண் வேடம் போடுறான் அப்படின்னா அவன் வைக்கக்கூடிய முளைக்கு மரமுளை அப்படிங்கிற பேரை வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அட்டைப்பூச்சி மாதிரியே ஈர மண்ணில் இருக்கக்கூடிய இந்த பூச்சியை அட்டைன்னும், ஆனால் அட்டைப்பூச்சி இல்லை அப்படிங்கிறத சொல்லக்கூடிய விதமாக மர அட்டைன்னும் இதுக்கு பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட முக்கியமான காரண பேர் என்னென்னா மரத்திற்கான அட்டைப்பூச்சி இது, அதனால் இதுக்கு மர அட்டைங்கிற பேர் வந்திருக்கலாம். அட்டைப்பூச்சியை மருத்துவத்திற்கு பயன்படுத்தக்கூடிய வழக்கம்ங்கிறது இப்போவும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி மரத்திற்கான மருத்துவத்திற்கு இந்த பூச்சிங்கிறது பயன்படுறதுனால இதுக்கு மர அட்டைங்கிற பேர் வந்திருக்கலாம். அதனால தான் இதுக்கு மர அட்டைங்கிற பேருங்கிறது தமிழில் வழங்கப்படுது. அப்படி இருந்த அந்த மர அட்டை பேர் தான் காலப்போக்கில் மரவட்டை மரவட்டைன்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அதையும் மறந்துட்டு ட்ரெயின் பூச்சிங்கிற பேரை வச்சு கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சரி, ஓகே பிக்யூ பஸ், ட்ரெயின் பூச்சியுடைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய லிங்க்ஸை போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் அதிகமாக உங்களால் படித்து தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நிறைய பேர் எங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க, ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மரவட்டை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்கள் போய் சேர்றதுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. மழைக்காலம் வந்தாலே மரவட்டை பூச்சிகள் ஞாபகத்துக்கு வர்ற மாதிரி ஏதாவது ஒரு சீரியல் கில்லைங்க பார்த்துட்டோம், அதை பற்றின செய்தியை படிச்சிட்டோம் அப்படின்னா இம்மிடியட்டாக ஒரு ஃபேமஸான சீரியல் கில்லருடைய பேருங்கிறது பலரோட மனசில் வரும். அந்த ஃபேமஸான சீரியல் கில்லரை பற்றி தான் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பாய்.